Hello friends, welcome back to my channel Chan Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கம்மியான மசாலாவை வச்சு இந்த கிரேவி இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் நிறைய மசாலாலாம் யூஸ் பண்ணணுன்றதில்ல, நம்ம வீட்டில் கம்மியான மசாலாவை வச்சே நாம் அழகாக இந்த கிரேவி செஞ்சிடலாங்க. இந்த கிரேவி வந்து இது கூட நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து மெயின் இன்க்ரீடியன்ட்ஸே வந்து நம்ம மஷ்ரூம் வச்சு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து மஷ்ரூமை சுத்தம் செஞ்சுட்டு மஷ்ரூமை கட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் மஷ்ரூம் 2 பாக்ஸாக எடுத்திருக்கேன். பாருங்கள், இருக்கிற எல்லா மஷ்ரூமையும் நான் கட் பண்ணிட்டேங்க. அதை நம்ம ஒரு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம இதை செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பெரிய சைஸ் வெங்காயமாக 2 எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கின்னு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் உப்பு சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் சேர்க்குறது வந்து கல் உப்புங்க. நீங்கள் வேணும்னாக்கா சால்ட் உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். அப்போ தான் அந்த கல் உப்பு வந்து சீக்கிரமாக கரையுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நாம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை இதில் சேர்த்துக்கலாங்க. எல்லா மஷ்ரூமையும் நம்ம இதில் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், மஷ்ரூம் நல்லா வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் நாம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் தக்காளியாக 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், தக்காளியோட மஷ்ரூம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. தக்காளியோட கலரும் சேஞ்ச் ஆகிட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. இது ஒரு 3 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். 3 நிமிஷம் கழிச்சு தட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி சூப்பராக வதங்கிட்டு வந்துடுச்சு. அடுத்ததாக நாம் இதில் மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு முதல்ல நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க.
அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் தாங்க சேர்க்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா இன்றைக்கி நான் தனியாக தூள் சேர்க்க போகிறது இல்லைங்க, இடித்த தனியாவை நான் இதில் சேர்க்க போகிறேன். அது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக மஷ்ரூம் நல்லா வெந்துட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்ததாக உப்பு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ண எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்போவுமே கல் உப்பு சேர்க்குறோன்னாக்கா நம்ம கொஞ்சம் உஷாராக தான் பார்த்து சேர்க்கணுங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டா ஒரு சில நேரத்தில் அந்த காரம் வந்து அதிகமாகிடும். அதனால் நம்ம கொஞ்சம் கம்மியாக சேர்த்தோம்னாக்கா லாஸ்ட்டில் கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்குனதுக்கப்புறமா ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி எல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கிட்டு வந்துருச்சு. அடுத்ததாக நாம் இதில் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதிகமாகலாம் தண்ணி சேர்க்கணுன்றது இல்லை, 1/4 கிளாஸ் அளவுக்கு சேர்த்தாக்கா போதும். சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா நம்ம தட்டு போட்டு மூடிடலாங்க. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். 5 நிமிஷம் கழிச்சு தட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக கூட வச்சுக்கலாம். எனக்கு இது போதுமானது. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து நீங்கள் ஒயிட் ரைஸ், அப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்லாங்க. கம்மியான மசாலாவை வச்சு இந்த கிரேவி நீங்கள் உங்கள் வீட்லேயும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் எப்போல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாம் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய்.